யானைக்கு சிகிச்சை வனத்துறை அதிகாரி பேட்டி. சிறுமுகை கூத்தாமண்டி பிரிவில் ஒற்றை காட்டு யானை சோர்வுடன் சுற்றித் திரிவதாக வந்த தகவலின் பேரில் சிறுமுகை வனச்சரகர் மனோஜ், வன கால்நடை மருத்துவர் சுகுமார் தலைமையிலான குழுவினர் பழங்கள் மூலம் ஆன்டிபயாட்டிக், ஊட்டச்சத்து மருந்துகளை இன்று அளித்தனர். யானை உடலின் வெளிப்புறமாக காயங்கள் ஏதும் இல்லாததால் உட்பக்கம் பிரச்னை ஏதாவது இருக்கலாம். முதற்கட்ட சிகிச்சை அளிக்கப்பட்டுள்ளதாக மருத்துவர் தெரிவித்துள்ளார்.
ஒரு யானை ஒன்று வெளியே வந்து நிற்கிறது, உடல்நிலை குறைவாக இருக்கிறது என்ற தகவலின் பேரில் இந்த மதியம் வந்து சம்பவ இடத்திற்கு வந்து ஆய்வு செய்தோம். இந்த யானை வந்து ஒரு ஆண் யானை. இது வயது சுமார் 17 வயது இருக்கும் என்று கணிக்கிறேன். வந்து க்ளோஸாக அந்த யானை ஆய்வு செய்த பொழுது வந்து முதல் கட்ட என்னுடைய ஆய்வில் எக்ஸ்டர்னல் இன்ஜுரி வந்து பெரிதாக எதுவும் இருக்கிற மாதிரி தெரியல. அதனுடைய பழத்தில் வந்து அதுக்கு வந்து ஆன்டிபயோட்டிக்கும் பெயின் கில்லரும் வந்து இனிஷியலாக முதல்ல கொடுத்துருக்குறோம். அதுக்கப்புறம் வந்து அதனுடைய மூமெண்ட்ஸ் பார்க்குற பொழுது ஸ்லோவாக ஒரே இடத்துல இருக்குது. அதனால் இதுக்கு உள்ளுக்குள்ளே யானைக்குள்ளே ஏதாவது பிரச்சனை இருக்கலாம்னு சஸ்பெக்ட் பண்ணுறோம். அதனால் இப்போதைக்கு வந்து பழத்தின் மூலமாக மாத்திரையை கொடுக்கறது தொடர்ந்து கண்காணிப்பில் இருக்குது. மேற்கொண்டு வந்து அதனுடைய முன்னேற்றத்தை பொறுத்து சிகிச்சை தொடரும்.